வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று பெருமாளின் 108 திவ்யதேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் திருக்கோஷ்டியூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த உலகம் போற்றும் வைணவ ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜர் இத்தலத்தில் அமைந்துள்ள அஷ்டாங்க விமானத்தின் மீது ஏறி நின்று ஜாதி மத வேறுபாடின்றி உலக மக்கள் உய்யும் பொருட்டு அனைவருக்கும் நாராயண மந்திரத்தை உபதேசம் செய்ததாக அறியப்படுகிறது. Madurai யிலிருந்து சுமார் 72 கிலோமீட்டர் தொலைவிலும், சிவகங்கையிலிருந்து சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவிலும், Thiruppatur இலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம்.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
வட இந்தியாவிலுள்ள பத்ரியாசிரமத்தைப் போன்றே சிறப்புடைய தலமாததால் இத்தலம் தென்பத்ரி என்று அழைக்கப்படுகிறது. 5 நிலைகள் கொண்ட ராஜகோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கொடிமரம் காணப்படுகிறது. கொடிமரத்தை வணங்கி மேலும் சென்றால் பொதுவாக பெருமாள் கோவிலில் அரிதாக காணப்படும் சிவபெருமான் அருள்பாலிக்கும் காசி விஸ்வநாதர் சன்னதி அமைந்துள்ளது. ஈசனை வணங்கி மேலும் சென்றால் கருவறையில் புஜங்க சயன கோலத்தில் சௌமியநாராயண பெருமாள் என்னும் திருநாமத்தில் பெருமாளும், தனி சன்னதியில் திருமகள் தாயார் என்னும் திருநாமத்தில் தாயாரும் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கின்றனர். தாயாரையும் பெருமாளையும் மற்றும் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் ராமரையும் கண்குளிர தரிசனம் கண்டோம். மேலும் தாயார் சன்னதியிலிருந்து இத்தலத்தின் கருவறையின் மேல் எழுப்பப்பட்டுள்ள அஷ்டாங்க விமானத்திற்கு சென்று நாம் தரிசிக்க முடியும். ஆம், ஸ்ரீ ராமானுஜர் எந்த விமானத்தில் ஏறி நின்று உலக மக்களின் நன்மைக்காக நாராயண மந்திரத்தை உபதேசித்தாரோ அந்த அற்புதமான விமானத்திற்கு ஏறி சென்று ஸ்ரீ ராமானுஜரையும் பெருமாளையும் தரிசிக்கும் பாக்கியம் பெற்றோம். இந்த விமானம் அமைந்துள்ள கீழ்த்தளத்தில் நர்த்தன கிருஷ்ணராகவும், பூலோகம் என்று அழைக்கப்படும் முதல் தளத்தில் பெருமாள் சைனகோலத்தில் சௌமியநாராயண பெருமாளாகவும், இரண்டாவது தளத்தில் நின்ற கோலத்தில் உபேந்திர நாராயணர் என்ற தேவலோக பெருமாளாகவும், பரமபதம் என்றழைக்கப்படும் மூன்றாவது தளத்தில் பரமபதநாதர் என்ற வைகுண்ட பெருமாளாகவும் பெருமாள் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கின்றார். மேலும் மூன்றாவது தளத்தில் ஸ்ரீ ராமானுஜரின் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது ஸ்ரீ ராமானுஜர் இத்தலத்திற்கு வந்ததையும் அதனோடு தொடர்புடைய வரலாற்றையும் சுருக்கமாக பார்க்கலாம். சுமார் 1000 வருடங்களுக்கு முன்பு, அதாவது 1017ஆம் ஆண்டு சென்னையை அடுத்த ஸ்ரீபெரும்புதூரில் அவதரித்து சுமார் 120 ஆண்டுகள், அதாவது 1137ஆம் ஆண்டு வரை வாழ்ந்த ஸ்ரீ ராமானுஜர் தன் இளமை காலத்தில் திருவரங்கத்தில் இருந்தபொழுது அவருடைய குரு இத்தலமான திருக்கோஷ்டியூரில் வாழ்ந்து வந்த நம்பியிடம் சென்று திருமந்திரம் உபதேசம் பெற்று வா என்று கூற ஸ்ரீ ராமானுஜர் இங்கு வருகை புரிகின்றார். அப்படி இங்கு வந்த ஸ்ரீ ராமானுஜர் நம்பி அவர்களை காண அவர் வீட்டிற்கு சென்றிருந்த பொழுது வீட்டிற்குள் இருந்த நம்பி யார் வந்திருக்கிறார்கள் என்று வினவ ராமானுஜர், நான் ராமானுஜன், தங்களிடம் திருமந்திர உபதேசம் பெற வந்திருக்கிறேன் என்று கூற நம்பியானவர் ராமானுஜரிடம் நான் செத்துவா என்று கூற ராமானுஜருக்கோ அதன் பொருள் புரியவில்லை. அதனால் நம்பி அவரிடம் உபதேசம் பெறாமலேயே ஸ்ரீரங்கத்திற்கு திரும்பிச் செல்கிறார். இப்படி திரும்பி சென்ற ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் திருமந்திர உபதேசத்தை எப்படியாவது பெற வேண்டும் என்ற ஆர்வத்தில் பக்தியில் 17 முறை திருக்கோஷ்டியூர் வந்து நம்பியை சந்திக்கின்றார். ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்பி யார் வந்திருக்கிறார்கள் என்று வினவ ராமானுஜரோ நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று சொல்ல நம்பியிடமிருந்து நான் செத்துவா என்ற பதிலே ராமானுஜருக்கு கிடைத்தது. ஆனால் தன் முயற்சியில் தளராத ராமானுஜரோ 18வது முறையாக நம்பியிடம் திருமந்திர உபதேசம் பெற வந்தபொழுது நம்பி யார் வந்திருக்கிறார் என்று வினவ ராமானுஜர் நான் என்ற அகந்தையை குறிக்கும் அந்த சொல்லை தவிர்த்து பணிவுடன் அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று சொன்ன காரணத்தினால், அந்த பக்குவம் ராமானுஜரின் மனதில் வந்துவிட்ட காரணத்தினால் நம்பி ராமானுஜரை அழைத்து திருமந்திரத்தை உபதேசம் செய்கின்றார். அது மட்டுமல்லாமல் ராமானுஜரிடம் இந்த மந்திரம் மிகவும் புனிதமானது என்றும் இதனை மனதால் பக்குவப்பட்டவரே கூற வேண்டும் என்றும் அதனாலேயே தான் உனக்கு இத்தனை காலம் அதை கூறாது தவிர்த்தேன் என்றும் கூறினார். அது மட்டுமல்லாது இந்த மந்திரத்தை குரு அனுமதியின்றி வேறு யாருக்கும் பொதுவெளியில் கூறக்கூடாது என்றும், அவ்வாறு கூறினால் முக்தியை தரக்கூடிய இந்த மந்திரம் உனக்கு பயன்படாது, மேலும் நீ நரகத்திற்கு செல்வாய் என்றும் கூறினார். இப்படி நம்பியிடம் திருமந்திரம் உபதேசம் பெற்ற ராமானுஜர் முக்தியை தரக்கூடிய இந்த மந்திரத்தை ஒவ்வொரு மனிதரும் ஜபிக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இத்திருக்கோவிலின் அஷ்டாங்க விமானத்தின் மீது ஏறி நின்று ஊர் மக்களை அழைத்து அங்கிருந்து நாராயண மந்திரத்தை ஊர் மக்களுக்கு உபதேசம் செய்தார். இதனை அறிந்த நம்பி ஓடோடி வந்து ராமானுஜரிடம், என்ன காரியம் செய்தாய்? உன்னிடத்தில் இந்த மந்திரத்தை பொதுவெளியில் கூறக்கூடாது என்று உரைத்தேனே, அதனை நீ மீறிவிட்டாய், அதனால் நீ நரகம் செல்வாய் என்று கூற, ராமானுஜரோ அமைதியாக நம்பியிடம், நான் ஒருவன் நரகம் செல்வதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் உன்னதமான இந்த மந்திரத்தை அறிந்து அதனை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் ஜபித்து பல நூறு மக்கள் மோட்சத்தை அடைவார்களே என்று கூற, ஸ்ரீ ராமானுஜரின் தன்னலமற்ற பண்பைக் கண்ட நம்பி அவரை கட்டி அணைத்து நீயே பெருமான் என்றும் Emperuman என்றும் அவரை ஆறத் தழுவினார். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க வரலாறு நடந்த தலம் இது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.